ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வேற வேற கட்சி விட்டுட்டு பாஜக இணைகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு, கடைசி 5 இடத்துல இருந்து இந்தியா இன்னைக்கு டாப் 5ல இருக்கு. ஃப்ரஜைல் 5ல இருந்து டாப் 5ல இருக்கு. கடந்த 65 வருஷத்துல காங்கிரஸால சாதிக்க முடியாதது 10 வருடத்துல மோடி அவர்கள் சாதிச்சு காமிச்சிருக்கிறாரு. இதுதான் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கு இருக்கிறது. நான் கேக்குறேன், தமிழகத்துல 67க்கு அப்புறம் ஏன் காங்கிரஸால சொந்த காலில் நிக்க முடியல? இன்னி வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போனாக்கா காமராஜர் பெயர் வச்சுதான் அவங்க பிச்சை எடுக்கிறாங்க. ஏன் உங்களால சொந்த காலில் நிக்க முடியல? திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா அதிமுக, இது ரெண்டுமே மாத்தி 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 அவங்க வந்து பயன் செஞ்சுட்டே இருக்காங்க. அவ்வளவு தைரியம் இருந்தா தமிழகத்துல வந்து தனியா நின்னு இருக்கலாம்ல. இத்தனை வருடமாக ஏன் உங்களால முடியல? ஒரு ரேட் பண்ணாக்கா உடனே இது அரசியல் ரீதியாக நீங்க ரேட் நடத்துறீங்கன்னா சொல்றாங்க. இடி இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு ட்ரக் நார்கோட்டிக்ஸ் இருக்கட்டும், அவங்க எல்லாமே இண்டிபெண்டா இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா 3500 கிலோகிராம் போதைப் பொருள் கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னைக்குதான் ஒவ்வொரு இடத்துல வந்து தலைமறைவா இருந்துட்டு ஜாஃபர் சாதிக் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது யாருடைய ஆளு? திராவிட முன்னேற்றம் கழகம் தானே. அங்க கூடவா இருக்கிறதுனால, அங்க ஃபங்க்ஷனரி டிஎம்கேவோட ஃபங்க்ஷனரி இருக்கிறதுனால ஒரு பக்கத்துல வந்து முதலமைச்சரோட போட்டோ இருக்கு, இன்னொரு பக்கத்துல இன்னொன்னு அமைச்சரோட போட்டோ இருக்கு, இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ இருக்கு. எல்லா இடத்துல நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆள் சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. அப்ப எந்த தப்பு பண்ணனா இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் அவனும் அந்த கட்சியில இருந்து நீக்கிட்டான், வேலை முடிஞ்சு போச்சா? இப்பதான் அரெஸ்ட் ஆயிருக்காரு, பேரெல்லாம் இனிமேதான் வரணும்.
தேர்தலுக்கும் வராத பிரதமர் மோடி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகத்துக்கு வந்து அடிக்கடிக்கு வராரு அப்படின்ட்டு எல்லா கட்சியும் வந்து விமர்சனம் வைக்குது கடுமையா பிரதமர் மோடி மேல.
பயம் எதுக்கு விமர்சனம்? ஏன் பயம்? மோடி வந்து ஐயோ நம்மள திரும்பி பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்துக்கு மோடி அவர்கள் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் மக்களுடைய எழுச்சி பாருங்க. ஏன் நான் மத்தவங்க வந்து அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஏன் மோடி அவர்கள் பார்த்துட்டு பயப்படுறாங்க? ஹிந்தி தெரியாத போடா சொல்ற அளவுக்கு மோடி வராருல்ல, வந்துட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன, வந்துட்டு போட்டுமே. ஏன் அந்த பயத்துலதான் இந்த மாதிரி பேச்சு நடக்குது. மோடி அவர்கள் இங்க மட்டும் இல்ல, போன தடவை கர்நாடகாலே அத்தனை முறை போயிட்டு வந்தாரு. இதே வந்து வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் இருக்கும்போது அங்க போயிட்டு வந்தாரு. ஏன் இப்போ சமீபத்துல வந்து எம்பி போறாரு, குஜராத் போறாரு, உத்தரகண்ட் போறாரு, எல்லா இடத்துல போயிட்டு வராரு. ஏன் தமிழகத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் பிரச்சனை இருக்கு? மோடி பார்த்தா ஏன் அவ்வளவு பயப்படுறாங்கன்னு நான் கேட்கிறேன்.
நடிகை குஷ்பு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு சான்ஸ்
இப்பதான் சொன்னேன், முதல்ல வரட்டும், லிஸ்ட் வரட்டும். எனக்கே தெரியல, லிஸ்ட் வரட்டும்.
இல்ல, உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் இது
அப்படி இல்ல மேடம், அப்படி அதாவது அப்படி வந்து இருந்தா வந்து எந்த வந்து இடம்னு கேட்பீங்க நீங்க?
நான் எந்த இடமும் கேட்கல. எப்போ எனக்கு மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், நட்டாஜி அவர்கள் போய் சிராபுஞ்சில போய் நெல்ல சொன்னாக்கா போய் நின்னுடுவேன்.
நீங்க நினைக்கிறீங்களா?
ஆனா நீ வந்து நாடு முழுவதும் போய் பிரச்சாரம் செய்ய சொன்னாக்கா நிச்சயமாக இறங்கி போய் வேலை செய்வேன். நான் கட்சிக்காக வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன். ஒரு இடம் வந்து எனக்கு கொடுக்கப்படும், ஒரு பொசிஷன் கொடுக்கப்படும், இல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு இடம் கொடுக்கப்படும்னா அதுக்காக நான் கட்சியில சேரல. மோடி அவர்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை பாஜகவால நிச்சயமாக நம்ம நாட்டுக்கு வரும் மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த நம்பிக்கையோட தான் நான் கட்சியில சேர்ந்திருக்கேன் தவிர ஒரு ஆசையில ஒரு நப்பு ஆசை சொல்லுவோம் பாருங்க, இது வரும் அது வரும்னா அந்த நப்பு.
அமித்ஷா வந்து வேலூர்ல நடந்த மீட்டிங்ல சொன்னாரு, 25 தொகுதிக்கு மேல வந்து தமிழகத்துல வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
மினிஸ்டர்
உங்களுடைய கணிப்பு எத்தனை தொகுதியில வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிக்கின்றது மேடம்?
எங்களுடைய சாணக்கியன் சொல்ற அளவுக்கு அமித்ஷா அவர்கள் இருக்கிறாரு. அவர் சொன்னா அதுதான் வாக்கு.
ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அரசியல் நிறைய இருக்குன்னு பாக்குறீங்களா?
இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. எஸ், அரசியல் இருந்து தமிழக சினிமால இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. நீங்க அப்போல இருந்து புரட்சி தலைவன் இருக்கட்டும், புரட்சி தலைவி இருக்கட்டும், கலைஞர் அவர்கள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் கமல் சார் இருக்கட்டும், நிறைய இப்போ விஜய் வரைக்கும் நிறைய பேர் அங்க இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு மக்கள் மத்தியில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு, அன்பு எல்லாம் இருந்தது. இப்ப பாக்கணும் என்ன இருக்கு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த சினிமால இருந்த ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் தானே இதுக்கு வந்தாரு. ஏன் உங்களுடைய முதலமைச்சரும் ஃபர்ஸ்ட் நடிகர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, அதுக்கப்புறம் தானே அரசியலுக்கு வந்தாரு.
இப்ப பாத்தீங்கன்னா
ஆக்டர் விஜய் வந்து அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஸ்பீட் அப் பண்ணியிருக்காரு. உறுப்பினர்கள் சேர்க்கல டிஜிட்டல் இதுல வந்திருக்காரு. 2026ல அவர் களம் இறங்குறாரு. எம்ஜிஆருடைய இடத்த அவர் நிரப்புவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எப்பவுமே ஏன் ஒப்பிட்டு பாக்குறோம்? புதுசா வந்திருக்கிறாரு, அவர் முயற்சி பண்ணிட்டு வரட்டுமே. 26 பத்தி 26ல பேசுவோம்.